அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு சுக்கிரன் சூரியனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது மகர ராசினியர்களுக்கு இது உங்களுடைய காலகட்டம். நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். அந்த வகையில் நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில மகர ராசியைச் சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீனராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சனி கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்க ராசிக்கு ஐந்தில் உள்ள குரு ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு அமைப்பு என்றதாங்க சொல்ல வேண்டும். இதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக சாதகமாக கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் இருப்பதால சிந்தித்து எடுக்கும் முடிவு நன்மையை செய்யுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் விரும்பிய துறைகளுக்கு பணி மாறுதல்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எதிர்பார்த்த செய்தி காதிற்கு வருங்க. அதே போல் புதிய முயற்சிகளான சந்தர்ப்பங்களை தேடி வருங்க. மூன்றில் சுக்கிரனும் ராகுவும் உங்களுடைய எண்ணங்களை வெற்றியை உறுதி செய்யும் விதத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் தருணங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார்கள். சுக லாபாதிபதி செவ்வாய் வலிமை குறைவது நல்ல ஒரு அமைப்பு இல்லைங்க. ரத்த அழுத்தம், திடீர் மன அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் வீடு கட்டுதல் ஏற்பட்டு வந்த காலதாமதம் ஏற்படலாங்க. அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ஏழரை சனியனுடைய பிடி உங்களுக்கு தளர ஆரம்பிக்குதுங்க. ஏழரை சனியனுடைய கடைசி சுற்றில் ஐந்து வருட காலம் பட்ட சிரமங்களுக்கு ஆறுதலாக ஒரு நன்மை செய்வதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் சனி பகவான் வாக்களித்திருப்பதாக புராண நூல்கள் குறிப்பிட்டிருக்கு. இதற்கேற்ப சில உண்மை நிகழ்ச்சிகளும் புராதன கிரகங்களில் விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. ஸ்ரீ கண்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும் ஜாம்பவதிக்கும் சனி பகவானை திருமணம் செய்து வைத்த சம்பவம் இதற்கு உதாரணமாக கூறப்படுகிறது. குடும்ப நிம்மதியை பாதித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இந்த காலகட்டங்கள்ல நல்லபடியாக தீர இருக்குதுங்க. இருந்தாலும் தனஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்படுவதால் சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படுங்க. திட்டமிட்டு செய்யாவிடில் கடன் வாங்க நேரிடும். திருமண முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தியை உங்களால காண முடியுங்க. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இருக்கு. உங்களுடைய ராசிக்கு புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகம், அதாவது புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாமல் வருந்திய பலருக்கு சிறு முயற்சியிலேயே ஒரு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உப உபாதைகளோட இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. ஐந்து வருட காலமாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நன்மைகளை அளித்து சாந்தப்படுத்துவதற்காக கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்குதுங்க. நல்ல வாய் விலையும் லாபமும் கிடைக்க இருக்குது. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டங்க. அதே போல பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்க வைக்குங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த நீச்ச ராசி சஞ்சாரத்தின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வடைமாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.